அம்பாளுடைய அனுகிரகத்தில் பிரதி வருஷம் சந்திரசேகர பவனத்தில் மகா சுவாமிகளுடைய ஜெயந்தி மகோத்சவம் நடந்துட்டுருக்கு. இந்த வருஷம் 131வது ஜெயந்தி மகோத்சவம் பாலபெரிவாளுடைய கிருபையினாலும் அம்பாளுடைய அனுகிரகத்தினாலும் ஆனந்தமாக நடக்க போகிறது மகாயாக கிரமம் அப்படிங்கிறதான மகோத்சவம். யாகங்களில் சோமயாகம்னு ஒன்று. அந்த சோமயாகங்கள் வேதத்தை பூர்ணமாக அத்தியனம் பண்ணி அனுஷ்டானம், திரேதாக்னி அனுஷ்டானம் பண்ணக்கூடியதான தீட்சிதாலாம் பண்ணக்கூடியதான லோகக்ஷேமத்தை பிரார்த்தித்து பண்ணக்கூடியதான அந்த சோமயாகத்துக்கு துல்லியமாக லலிதோபாக்கியானம் அப்படிங்கிறத கிரந்தத்திலையும் சௌபாக்கிய கல்பத்ருமம், பரமானந்த தந்திரம் போன்ற கிரந்தங்கள்லையும் விசேஷமாக அம்பிகையை ஆராதிச்சோம்னா லோகக்ஷேமம் ஏற்படும், லோகம் சுபிக்ஷமாக இருக்கும், துர்பிக்ஷம் நிவர்த்தியாகி மழைகள் உண்டாகி பயிர் செழித்து காலத்தில் எல்லாருக்கும் உத்வாகம் ஆகி சந்தான பாக்கியங்கள் உண்டாகி வியாதிகள் இல்லாமல் பூர்ணமாக அந்யோன்யமாக வாழ்ந்துண்டு, அதோடு கூட கனகாபிஷேகம் பூர்ணாபிஷேகம் போன்ற வைபவங்களை பண்ணிண்டு இந்த இக சௌக்கியத்தோடு கூட பரசௌக்கியமான மோட்ச சாம்ராஜ்யங்கள்லாம் உண்டாகும் அப்படிங்கிறதாக இந்த அம்பிகையை ஆராதிப்பதனால் கிடைக்கும் அப்படிங்கிறதாக பாஸ்கரராயர், பரசுராமர் போன்ற தூர்வாசர் போன்ற மகான்கள்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்ததான இந்த ஸ்ரீவித்யை. இதில் மகாயாக கிரமாராத்தியாயை நமஹா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு நாமா, 230வது நாமா. அந்த நாமாப்படி பாஸ்கரராயர் என்ன சொல்கிறாருன்னா, பாவனோபனிஷத்து அப்படின்னு ஒன்று. இந்த பாவனோபனிஷத்துக்கு அவர் பாஷ்யம் பண்ணியிருக்கார். அதில் ஸ்ரீசக்கரம் வச்சுண்டு பூஜை பண்ணக்கூடியதான ஒன்று, குலம் குலமாக குரு சிஷ்ய பரம்பரையாக வெளியில் ஸ்ரீசக்கரத்தை வச்சுட்டு பூஜை பண்ணோம்னா அதுக்கு கௌலாச்சாரம் குலாச்சாரம் அப்படின்னு பேர். சமயாச்சாரம்னு ஒன்று, அதை தான் அந்த பாவனோபனிஷத் சொல்கிறது. அந்தர்முகமாக பூஜை பண்ணுறது, இந்த சரீரத்தையே ஸ்ரீசக்கரமாகவும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சரீரத்துக்குள்ளே இருக்கக்கூடியதான அம்பிகையான ஆத்ம தத்துவத்தையே அம்பிகையாக பூஜை பண்ணி ஆத்ம தத்துவத்தையே மறுபடியும் அம்பாளாகவே தியானம் பண்ணி பூஜை பண்ணி நியாசம் பண்ணிகிட்டே வந்து அதுவே ஜீவன் முக்தாளாக ஆவதற்கு ஹேதுவான ஒரு உபாயத்தை நமக்கு சொல்லியிருக்கா பெரியவா. அதுக்கு சமயாச்சார பூஜைன்னு பேர். இதுதான் மகாயாக கிரமம் அப்படிங்கிறதாக பாஸ்கரராயர் நமக்கு பாவனோபனிஷத் மூலியமாக பாவனையான பூஜையில் நமக்கு சொல்லியிருக்கார். அதோடு கூட லலிதா சகஸ்ரநாமத்தில் அந்தர்முக சமாராத்தியாஜி நமஹா அப்படிங்கிறதாக ஒரு நாமா. எல்லாம் அந்தர்முகமாக உபாசனை பண்ணி தேவியினுடைய சாயுஜ்யத்தை அடையிறது அப்படிங்கிறதாக இந்த மகாயாக கிரமத்தினுடைய பூர்ண பலனாக சொல்கிறா. மகாயாக கிரமங்கிறது 5 தேவத்தையை ஆராதித்து ஆறாவதாக பராம்பிகா காமகலா தியானம்னு பரசுராம கல்பத்தில். அந்த காமகலா தியானம் என்ன சொல்கிறதுன்னா, பராபட்டாரிக்கை பராம்பிகா அப்படிங்கிறதான அம்பிகையே ஸ்ரீவித்யனுடைய பலனாக சொல்கிறது. அந்த அக்ஷரம்தான் சோடசிங்கிற அக்ஷரத்துக்குள்ளே பராவனுடைய அக்ஷரம்தான் பிரதானமாகவும் பராவனுடைய தியானம்தான் பிரதானமாகவும் சொல்லக்கூடியதான காமகலா தியானம். எப்படி சந்தியாவந்தனம் பண்ணோம்னா அசா அவாதித்யோ பிரம்மாகம் பிரம்மைவ அகமஸ்மி பிரம்மைவ சத்தியம்னு சொல்கிறோம். அந்த சந்தியாவந்தனத்தினுடைய முக்கிய விஷயமே பிரம்மைவ அகமஸ்மி பிரம்மைவ சத்தியம் அப்படிங்கிறது தான். அதுபோல் இந்த ஸ்ரீவித்யனுடைய முக்கிய விஷயமாக அந்தர்முகமாக சரீரத்தையே தியானம் பண்ணி அந்த சரீரத்துக்குள்ளே இருக்கக்கூடியதான ஆத்ம தத்துவத்தை அம்பிகையாக பூஜை பண்ணி அம்பாளுடைய பதத்தை சேரக்கூடியது காமகலா தியானத்தில் இருக்கக்கூடியதான பரா அப்படிங்கிறதான அம்பிகையை அனுஷ்டானம் பண்ணுறது தான் ஸ்ரீவித்தியில் முக்கியமான விஷயம். இதில் பஞ்சதேவதா ஆராதனை அப்படின்னு முதல்ல கணபதி, கணபதியினுடைய பஞ்சாவரணம், கணபதியினுடைய பாராயணங்கள், கணபதி ஜபம், கணபதி பூஜை, சுவாசினி பூஜை பண்ணி அன்றைக்கி சாயந்தரமாக 4 நாள் உற்சவமாக பண்ண சொல்லியிருக்கா இந்த உற்சவத்தை. சாயங்காலம் ஸ்ரீவித்யா நவாவரண பூஜை, ஸ்ரீவித்யா ஜபஹோமம், சுவாசினி பூஜை. ரெண்டாவது தினத்தில் மகாமாதங்கி கிரமம், மகாமாதங்கி சப்தாவரண பூஜை, அதோடு கூட சுவாசினி பூஜை, கன்யா பூஜை, மாதங்கியினுடைய பாராயணங்கள், வீணையெல்லாம் வாசிக்க சொல்லி பூர்ணாகுதி பண்ண சொல்லி சாயங்காலம் ஸ்ரீவித்யா பூஜையெல்லாம் ஹோமங்கள்லாம் பண்ண சொல்லியிருக்கு. மூணாவது தினத்தில் மகாவாராகியினுடைய ஷடாவரண பூஜை, அதோடு கூட சுவாசினி பூஜை, வடுக்க பூஜை, கன்யா பூஜையெல்லாம் பண்ண சொல்லி சாயந்தரமாக ஸ்ரீவித்யா ஆராதனம் பண்ணி நவாவரண பூஜை, நவாவரண ஹோமம், ஸ்ரீவித்யா ஹோமம்லாம் பண்ணி நாலாவது தினத்தில் பாலா திரிபுர சுந்தரியினுடைய சடாவரண பூஜையை பண்ணி அதோடு கூட கன்யா பூஜையெல்லாம் பண்ண சொல்லி சுவாசினி பூஜை பண்ணி பூர்ணாகுதியை பண்ணிட்டு பாலையனுடைய ஜபஹோமங்களை பண்ணிட்டு சாயங்காலமாக ஸ்ரீவித்யாயினுடைய ஆவரண பூஜைகள்லாம் பண்ணி அப்போ தான் சமகாலத்தில் 5 பேர் உட்காந்துண்டு 5 ஸ்ரீவித்யா உபாசகர்கள் எப்படி சோமயாகத்தை தீட்சிதால் தான் பண்ண முடியுமோ அதுபோல் இந்த மகாயாக கிரமத்தை ஸ்ரீவித்யா தீட்சிதால் தான் பண்ண முடியும். ஸ்ரீவித்யா தீட்சை பண்ணிண்டவா பூர்ண தீட்சை, அதாவது பாஸ்கர் ராயர் என்ன சொல்கிறாருன்னா சிவயோகிகளாக இருக்கக்கூடிய தீவிரமான உபாசகாலாக இருக்கக்கூடிய அம்பாளுடைய உபாசகால் இதை பண்ண முடியும். அவ அதுக்கு தான் சக்தன், வா தான் சக்தாள் அப்படிங்கிறதாக தெரியப்படுத்துகிறார். அப்படிப்பட்டதாக இந்த பூஜையை சமகாலத்தில் 5 பேரும் தனித்தனியாக பாத்திர சாதனம் பண்ணி தனித்தனியாக ஆவரண பூஜை, கணபதி, மாதங்கி, வாராகி, பாலா திரிபுர சுந்தரி, மகா திரிபுர சுந்தரி, இந்த 5 பேருக்கும் தனித்தனியாக பாத்திர சாதனம் பண்ணி தனித்தனியாக பூஜை பண்ணி தனித்தனியாக ஜபம் பண்ணி சமகாலத்தில் பூஜை பண்ணி சமகாலத்தில் ஹோமம் பண்ணி அதோடு கூட இந்த ஸ்ரீவித்தியினுடைய பலனாக இருக்கக்கூடியதான பராபட்டாரிகாங்கிறதான அம்பிகையை ஆராதனை பண்ணி பராவுக்கு ஆவரணம் பண்ணி பராவினுடைய பூஜையை பண்ணி, அதாவது பஞ்சபதின்னு பஞ்சப்பிரேதாசனாசீனாயை நமஹா அப்படின்னு ஒரு நாமா. அதாவது 5 கால் கொண்டதான ஒரு ஆசனம். அதாவது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் இவாளெல்லாம் 4 காலாக இருக்கா, சதாசிவன் பலகையாக இருக்கா. அம்பாளுடைய சக்தி இல்லாத போது இவா சவமாக இருக்கிறதாகவும், அந்த காலத்தில் பிரம்ம விஷ்ணு ருத்ர ஈஸ்வர சதாசிவால் இவாளுக்கு ஆசனமாக இருக்கிறதாகவும் லலிதா சகஸ்ரநாமம் நமக்கு தெரியப்படுத்துறது. அப்படிப்பட்டதான ஒரு 5 காலில் ஒரு ஆசனம் பண்ணி அந்த ஆசனத்தில் காரண கலசத்தை ஸ்தாபனம் பண்ணி அந்த காரண கலசத்துலேருந்து பூஜை பண்ணி பராவை ஆராதிச்சு அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிச்சுண்டு அதோடு கூட அவபிருத ஸ்நானம் யஜ்ஞங்கள்லாம் எப்படி பண்ணுறாளோ அதுபோல் ராத்திரி சாமயிக பூஜை பண்ணிட்டு தீர்த்த ஸ்வீகரணம் பண்ணிட்டு அவபிருத ஸ்நானம் நதியிலையோ புஷ்கரத்துலேயோ போய் மஞ்சள் ஜலங்கள்லாம் எல்லாரும் புரோக்ஷணம் பண்ணிட்டு அவபிருத ஸ்நானத்துக்கான விசேஷங்கள்லாம் சொல்லியிருக்கா. இந்த அவபிருத ஸ்நானத்தில் எல்லாரும் கலந்துட்டு இந்த காரண கலசத்தில் இருக்கக்கூடியதான மகா திரிபுர சுந்தரியின் அமிர்தமாகிய சுதாசாகரத்தில் இருக்கக்கூடியதான இந்த விசேஷ அர்க்கியத்தை யாரெல்லாம் ஸ்வீகரிச்சுக்கிறாளோ அவெல்லாம் இகபர சௌக்கியத்தை அடைஞ்சி வாழும்போது ஜீவன் முக்தாளாகவும் பின்னாடி வாழும்போது கல்யாணம், சந்தான பாக்கியம், அதோடு கூட சதாபிஷேகம், பூர்ணாபிஷேகம் ஒத்துமையாக இருந்துட்டு வியாதி இல்லாமல் பூர்ணமாக இக சௌக்கியத்தையும் பரசௌக்கியத்தையும், அதாவது அம்பிகையினுடைய சாயுஜ்யமாகிய பரசௌக்கியம் ஜீவன் முக்தாளாக ஆவதற்கு இந்த அம்பிகை அனுகிரகம் பண்ணுறா அப்படிங்கிறதாக இந்த விசேஷமான மகாயாக கிரமம் நமக்கு தெரியப்படுத்துறது. அப்படிப்பட்டதான இந்த மகாயாக கிரமம் எல்லாருக்கும் ருத்ர ஏகாதசினா தெரியும், கணபதி ஹோமம்னா தெரியும். அது என்னடா மகாயாக கிரமம்னா இதை ஸ்ரீவித்தியில் தீராளாக உள்ளவா தான் பண்ண முடியும். அதுபோல் தந்திரசாஸ்திரத்தில் இதை விசேஷமாக சொல்லியிருக்கு. சௌபாகிய கல்பத்ருமம் அப்படிங்கிறதா இருந்து, அதுபோல் பரமானந்த தந்திரம் அப்படிங்கிறதான தந்திரங்கள்லாம் இதை பற்றி விசேஷமாக சொல்லியிருக்கு. அதுபோல் இந்த வருஷம் ஜெயந்தி மகோத்சவத்தில் தேவியை ஆராதனை பண்ணி ஜெயந்தி அன்னைக்கு காமேஸ்வர காமேஸ்வரி பஜனை பத்ததியில் கல்யாண உற்சவம் பண்ணி அம்பாளை ஆராதிச்சு இகபர சௌக்கியத்தை லோகத்தில் எல்லாருக்கும் ஜீவராசிகள்லேருந்து ஆரம்பித்து நம்மளை போல உள்ள பக்தாள்லேருந்து ஆரம்பித்து எல்லாரும் க்ஷேமமாக இருக்க பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த உற்சவத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கு. இது ஒரு பெரிய உற்சவம். நமக்கு இதுக்கான வைதிக கைங்கரியங்களோ போஜன கைங்கரியங்களோ சரீர கைங்கரியங்களோ எல்லா கைங்கரியமும் தேவைப்படுறது. முடிஞ்சவா இந்த கைங்கரியத்தில் கலந்துட்டு தானும் க்ஷேமத்தை அடைஞ்சு லோகக்ஷேமத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படிங்கிறதாக மகாசுவாமிகளுடைய கிருபையினால் கேட்டுக்கொள்கிறோம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. கும்பகோணத்திலிருந்து பிரபு சர்மா.